ஃப்ரெண்ட்ஸ், நான் சர்ச்சுக்கு போயிட்டு வரும்போது மழையில நனைஞ்சிட்டே வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு எங்க ஃபாதரோட பர்த்டேனால கேக் கட்டிங் எல்லாம் முடிச்சிட்டு கொஞ்சம் லேட்டா தான் வந்தேன். எப்பவுமே மார்ச் 7:30க்கெல்லாம் முடிஞ்சிடும். வீட்டுக்கு 7:30 எல்லாம் வந்து ரீச் ஆயிடுவேன். இன்னைக்கு ஃபாதரோட கேக் கட்டிங் இருந்தனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சரி வந்து டின்னருக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டே வந்தேன். வந்து பார்த்தா எனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ். வந்து இங்க பாருங்களேன், என்னோட ஹஸ்பண்ட் இங்க வந்து சிக்கன் டிக்கா பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறமா இங்க சூப்பு ரெடியா இருக்குது பாத்தீங்களா? மழைக்கு நல்லா சூப்பரா சிக்கன் டிக்காவும் சிக்கன் சூப்பும் ரெடியா இருக்குது. அது இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கல. டின்னர் இது மட்டும் போதுமா?
போதும்.
ஓகே, அப்ப எனக்கு ஒரு பெரிய வேலையே முடிஞ்சிருச்சு. வேணா ரைஸ் இருக்குது, அப்புறமா வேணா ரைஸ் சாப்பிட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம சிக்கன் டிக்கா ரெடி ஆனோன்னா அதை டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
ஓகே, மழையில நான் போய் கொஞ்சம் லேட்டா வந்ததுக்கு எனக்கு ஒரு பிளெஸ்ஸிங்கா இங்க வந்து ஒரு சர்ப்ரைஸாவும் கிடைச்சிருச்சு. ஓகே, சிக்கன் டிக்காவை ஒரு டேஸ்ட் பார்த்துட்டு அது எப்படி இருக்குன்னு நம்ம அப்புறமா ரிவ்யூ கொடுக்கலாம்.
A few moments later.
ஃபைனலா நம்மளோட சிக்கன் டிக்கா ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே கலர்ஃபுல்லா இருக்குது. லாக்டவுன்ல ஒரு டைம் பண்ணாங்க தானே டேடி?
ஆமா.
லாக்டவுன்ல பண்ணதெல்லாம் இப்போ ஒன்னொன்னா ரிலீஸ் ஆயிட்டு இருக்குது. லாக்டவுன்ல பண்ண டேஸ்ட் இதுல இருக்கான்னு பார்க்கலாம். சூடா இருக்குது, கைய வச்சிடாத. அப்புறமா சுட சுட சிக்கன் சூப் பாத்தீங்களா எப்படி இருக்குதுன்னு? சிக்கன் பீஸ் அதுக்குள்ளேயே சின்ன சின்னதா போட்டு வச்சிருக்காங்க. நல்லா சுட சுட சூடா இருக்கு. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்பவே வாய் வச்சிடாத. ஓகே, இங்க பாத்தீங்களா டிக்கா நல்லா தவால போட்டு நல்லா ரோஸ்ட், பட்டர் எல்லாம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். சரி, ஒரு பீஸ் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? சரி, இதுல கொஞ்சம் சின்ன பீஸா இருக்கு. என்னதான் ஸ்டிக்ல குத்தி வச்சாலும் நம்ம வெளியே எடுத்து தான் சாப்பிடணும். ஃபர்ஸ்ட் நான் சாப்பிடுறேன். உப்பெல்லாம் நல்லா பிடிச்சிருக்குது, டேஸ்டா இருக்குல்ல? அது கூட சூப்பை வச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். மழைக்கு வெளியே நல்லா மழை பெய்யுது, உள்ள நல்லா ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இன்னும் டக்கு டக்கு டக்குன்னு ஒரே ஒரு சாப்பிட்டுட்டு இருக்கா. சரி, ஓகே, இன்னைக்கு எங்களோட டின்னர் சூப்பும் சிக்கன் டிக்காவும் வச்சு சாப்பிட போறோம். அதுவும் நான் ப்ரிப்பேர் பண்ணது இல்லை, என்னோட ஹஸ் ப்ரிப்பேர் பண்ணது. அவங்க எது பண்ணாலுமே நல்லா டேஸ்டா தான் இருக்கும். நாங்க டேஸ்ட் பண்ணப்பவும் நல்லா டேஸ்டா தான் இருக்குது. ஃபுல் கட் கட் ஃபுல்லா சாப்பிட்டு காலி பண்ண போறோம். Okay, bye.
பாய்.